பற்றி சிறு பாடல் பாட வந்துள்ளேன் வெள்ள மேல போட்ட நீங்க நீங்க மெத்தையா எங்களுக்கே பாதையத்தா காட்ட நீங்க பாம்பர மக்களுக்கு சுதந்திரத்தை கேட்ட நீங்க ஜாதி வெறி புடிச்ச பேயத்தான் நீ ஓட்டு நீங்க பட்ட படிப்புக்கெல்லாம் படிச்சு நீங்க முடிச்சுட்டீங்க

பரமழை இல்லாமல் எந்த சாவு போகலம்மா பறைய பார்த்தா என்ன அவலைமா பரமழை இல்லாமல் எந்த சாவு போகலம்மா தை சதம் ஜடிச்சா எல்லாருக்கும் பிடிக்கும் மாட்டுக்கறி இல்லை நாக்க எங்க அப்படின்னு பிடிக்கும் நீ தான் நீ எந்த சொல்லி ஒதுக்கணும்பான் ஆச்சாங்க பார்லிமெண்ட்டு கோட்டை வச்சாங்க பிஎஸ்சி எம்எஸ்சி டிஎஸ்சி ஜேபி மொழிக்கணும் ஒலிக்கணும் ஜாதியை ஒழிக்கணும் ஒலிக்கணும் ஜேபி மொழிக்கணும் ஒலிக்கணும் ஜாதியை ஒழிக்கணும் வெள்ள சட்டை மேல போட்டா இருடா கோட்டை அடுத்த போற இந்தியா வினாட்ட ஜெய்பீம் என்று சொல்லி நாடு முழுக்க ஒழிக்கணும் முழுவதுமே எழுப்பணும் ஜெய்பீம் என்று சொல்லி நாடு முழுக்க ஒழிக்கணும் முழுவதுமே சிலையை எழுப்பணும் கடைசி வரை உறங்க கூட இல்லைங்க நீங்க பட்ட கஷ்டம் கொஞ்சம் நிஞ்சோ இல்லைங்க கற்பி ஒன்று சேரு புரட்சி செய்ய சொன்னாரு அகில இந்தியாவின் தனியால்லாம் நின்னாரு தாத்தப்பட்ட நம்பளையோ வார்த்தாட நினைச்சாரு தாழ்ந்த குள்ளத்துக்கே மன்னனாக இருந்தாரு ஒலிக்கணும் ஜேபி மொழிக்கணும் ஒழிக்கணும் ஜாதியை ஒழிக்கணும் ஒலிக்கணும் ஜேபி மொழிக்கணும் ஒலிக்கணும் ஜாதியை ஒழிக்கணும் வெளில சட்டை மேல போட்ட அருடா கோட்ட அடுத்து அல்ல போற இந்தியா விண்ணாட்ட சமத்துவம் காட்ட நீங்க சாசனத்தை கேட்ட நீங்க மெத்தையா எங்களுக்கு பாதையத்தான் காட்டினீங்க பாமர மக்களுக்கு சுதந்திரத்தை கேட்ட நீங்க ஜாதி வெறி புடிச்ச பேயத்தான் ஓட்டு நீங்க மற்ற பதவிகள்லாம் படிச்சு நீங்க முடிச்சுட்டீங்க பாராளுமன்றத்துல பதவியைத்தான் வந்துட்டீங்க ஒழிக்கணும் ஜேபி மொழிக்கணும் ஒழிக்கணும் ஜாதிய ஒழிக்கணும் ஒழிக்கணும் ஜேபி மொழிக்கணும் ஒடிக்கட்டும் ஜாதியை ஒடிக்கணும் இதை பாட்ட பாட எனக்கு வாய்ப்பு கொடுத்த தலைவருக்கு என் மனமார்ந்த மிகவும்